இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேலைவாய்ப்பு விவரம் வெளியாகி இருக்கின்றது நேயர்களே. அதை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல் என்னவென்றால், இந்த வீடியோ கனடாவில் தற்போது இருப்பவர்களுக்கு மட்டுமே பொருத்தமானது. ஜாப் அலர்ட்டை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் எமது வேலைவாய்ப்பு வாட்ஸ்அப் சேனலிலும் இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்கள். தொடர்ந்து எங்களுடைய வீடியோக்களை யூடியூப் அல்கோரிதம் உங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போதே சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருப்பதையும் உறுதிப்படுத்துங்கள். நன்றி. ஆம் நேயர்களே, இன்றைய நாளுக்கான மூன்றாவது வேகன்சி என்ன அப்படின்னு சொன்னா, டம்ப் ட்ரக் டிரைவருக்கான ஒரு வேகன்சி வந்திருக்கின்றது. ஸோ இதுக்கு வந்து கிளாஸ் 3 3FDF ஓட்டுநர் உரிமம் வந்து அவசியமானதாக இருக்கின்றது. 3 அச்சுகளுக்கு மேற்பட்ட வாகனங்களுக்கான, அதாவது ட்ரெய்லர் ட்ரக்குக்கான லைசன்ஸ் வந்து அவசியமானதாக இருக்கும். இந்த வேலையை பொறுத்தவரையிலே இது வந்து சுரே பிரிட்டிஷ் கொலம்பியாவில் இந்த வேகன்சி இருக்கின்றது. அதாவது இந்த டம்ப் ட்ரக் அப்படின்றது டிப்பர் லாரி மாதிரியான வாகனங்கள். ஸோ இந்த வேகன்சியை பொறுத்தவரையிலே ஒரு மணித்தியாலத்திற்கு $27.50 சம்பளமாக வழங்கப்படும். வாரத்திற்கு 32 தொடக்கம் 35 மணி நேர வேலை இருக்கின்றது. 2 வேகன்சி அவைலபிளாக இருக்கிறது. எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லி பெருசா எதிர்பார்க்கல, பட் இருந்தா நல்லது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கல்வி தகுதி என்று சொல்லி பெருசாக ஒண்ணுமே எதிர்பார்க்கல. இந்த வேலையை பொறுத்தவரையில கனடாவினுடைய ஒர்க் பெர்மிட் இல்லாதவர்கள் கூட அப்ளை பண்ணலாம். அதுதான் இந்த வேலையினுடைய சிறப்பம்சம். ஸோ அப்ளை பண்றதுக்கான இமெயில் அட்ரஸ் வந்து இந்த வேலைவாய்ப்புக்கு கொடுக்கப்படவில்லை. தவிர்த்து நேரடியான ஒரு அட்ரஸ் தான் கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கு தபால் மூலமாக தான் நீங்க அப்ளை பண்ணணும். 15114 89A Avenue, Surrey, British Columbia V3R 8V1 எனப்படுகின்ற அட்ரஸுக்கு உங்களுடைய சுயவிவர கோவைகளை அனுப்பி வையுங்கள் நேர்களே. ஸோ இந்த வேலைக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னதாக வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி இந்த வேலையினுடைய டீட்டெயில்ஸை வடிவர்க்க பார்த்துருங்க. இந்த வீடியோ வழியாக 6 மணி நேரத்துக்கு பிறகு அந்த டீட்டெயில்ஸை வாட்ஸ்அப் குரூப்ல நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா புதுசாக பார்க்குறவங்க, புதுசாக வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு அது கிடைக்க வேண்டும் என்பதற்காக. ஏன்னா இப்போவே அப்டேட் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் பழைய ஆட்கள் மட்டும் தான் பார்க்கலாம், புதிதாக வருபவர்களுக்கு அது காட்டாது. ஸோ அதனால இந்த வீடியோ வெளியாகி ஒரு 6 மணி நேரத்தால் அந்த அப்டேட் வரும். ஸோ ரொம்ப லேட்டாக இந்த வீடியோ பார்த்துட்டு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அந்த வேலைவாய்ப்பு அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் எந்த டேட்டில் எத்தனையாவது வேலைவாய்ப்பு அப்படின்னு சொல்லி அதில் இருக்கிற அட்மின் நம்பருக்கு ஒரு மெசேஜ் போட்டிங்க அப்படின்னு சொன்னால் கூடிய விரைவில் அந்த டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நாங்கள் தருவோம். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிடுங்க. ஜாயின் பண்ணுறதுக்கு கனடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு வேகன்சி அப்டேட்டுடன் சந்திப்போம். இதே நிறுவனத்தில் கூட ஒரு இன்னொரு வேகன்சி இருக்குது, அதான் அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காத்திருங்கள். நன்றி.